வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து ரோஜாப்பூ சட்னின்ட்டுங்க. இதுக்கு எதுக்கு அந்த பேருனா, சட்னி இந்த சட்னி வந்து ரோஜாப்பூ கலரில் இருக்குங்க. அதுக்கோசரம் ரோஜாப்பூ சட்னிங்க. இதுக்கு தேவையான பொருட்களுங்க, சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோவுக்கு இருக்குங்க. அப்புறம் பூண்டு ஒரு ரெண்டு கட்டி பூண்டுங்க. அப்புறம் மிளகா ஒரு முப்பது மிளகாங்க, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளிங்க. அப்புறம் பு புளி போடணுங்க. புளி வந்து ஒரு எலுமிச்சைப்பழ சைஸுங்க, ஒரு எலுமிச்சைப்பழ சைஸுக்கு புளி போட்டுருணுங்க. அப்புறம் வந்து இது த வெ வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை ஏதோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்புங்க. இதெல்லாமே போட்டு பச்சையாக அரைச்சி தாளித்து போட்டுருதுங்க. அவ்வளோதாங்க. இது அரைச்சிட்டு எப்படி என்ன பண்ணணும்னு சொல்லி காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கப்பா, இப்போ வந்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்கப்பா. இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து தாளிப்பு போடணுங்க. தாளிப்புக்கு வந்து எண்ணெய் கடாய் வச்சாச்சுங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஃபுல்லு நிறைய நல்லெண்ணெய் ஊற்றணுங்க. நல்லா தானே இருக்குது. நல்லெண்ணெய் நல்லா ஊற்றிட்டு தாராளமாக கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா தான் அந்த காரம் எல்லாமே அடங்குங்க. இது அப்படியே பச்சையாக இதெல்லாம் வணக்க வேண்டியது இல்லைங்க, அப்படியே தாங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே தாளிப்பு போட்டு எடுத்து கொட்டணுங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ கடுகு போடணுங்க. நான் கொஞ்சம் நல்ல உண்டுன்னு கணக்கு போடுங்க. நான் இப்போ உளுத்து கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ உளுத்தம்பருப்பு போட்டாச்சுங்க. போட்டு இது பொன்னிறமாக வறுக்கணுங்க. இதுக்கு வந்து வேறு எதுவுமே இப்போ கலக்க வேணாங்க. இதுக்கு உளுத்தம்பருப்பு மட்டும் நல்லா பொன்னிறமாக வறுத்து அப்புறம் இப்போ இது பொன்னிறமாக ஆனோடனே இப்போ கறிவேப்பிலை போடணுங்க. பாருங்கள், இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சுங்களா. இப்போ கறிவேப்பிலை போட்டுருணுங்க. கறிவேப்பிலை பொரிஞ்ச உடனே இந்த சட்னி எடுத்து அப்படியே போட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க அடுப்பை. இது வந்து வணக்க இந்த கறிவேப்பிலை பொரிஞ்சிருச்சுங்க. கறிவேப்பிலை பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து இந்த சட்னி அப்படியே போட்டு அப்படியே ஆஃப் பண்ணணுங்க. கிளறது வேண்டாம், எதுவுமே வேண்டாம். அப்படியே ஊற்றினா அந்த சூட்லேயே கொஞ்சம் ஓரளவுக்கு இதாகிடுங்க. பாருங்கள், தாளித்து கொட்டியாச்சுங்க. இப்போ இப்படி தான் இருக்குங்க. இந்த ஒவ்வொரு கடிப்புக்கும் இந்த உளுத்தம்பருப்பு பருப்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வேறு எதுவும் வணக்கலைங்க, ஒன்றும் இல்லைங்க. ரோஜாப்பூ சட்னி ரெடிங்க. நன்றி. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.